நான் ஃபினான்ஸை பற்றி எடுக்கும்போது அன்றைக்கி சொல்லி சொல்லி கொடுத்தேன், அஞ்சு விதமான சேவிங்ஸ் இருக்குது, அஞ்சு விதமான காரியம். உங்கள் சப்போஸ் உனக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னு வச்சுக்கோ. இந்த ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் டைட்ஸ் போடணும். அடுத்தது என்ன பண்ணணும், ஆஃபரிங்குன்னு சொல்லிட்டு போட்டுடணும். இப்போ இந்த கோயிலுக்கு அடிக்கடி வரீங்க, டைட்ஸும் ஆசாரினை சேர்ந்தது அது போயிடும். கோயிலில் ஆசாரி இது அதை டைட்ஸை பற்றி நிறைய பேர் டிஸ்கஷன்லாம் சொல்லியிருக்காங்க, லூஸு மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. ஏன்னா இது அவருடைய லேண்டு, இதுக்கு rental. If you pay good rent, நல்ல ஒரு லேண்ட்லார்டு கிடைக்கிற லேண்ட்லார்டுக்கிட்ட போய் நம்ம நல்ல வீடு எடுத்தோம்னா ஒழுங்காக ரெண்ட்டு கொடுப்போம்ல, அவனும் ஒன்று சொந்துட்டு போட மாட்டான். அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், வேறு ஒன்றும் இல்லை. இவன் என்ன செய்கிறான்னு பார்க்கணும். இது இந்த நிறைய பேர் இந்த கான்செப்டை விட்டுருவாங்க. அதனால தான் பிரச்சனை. வாய்க்கிலேயே ஃபெய்த்தை பற்றி பேசுவாங்க, பேசிக் ஃபவுண்டேஷனை செய்ய மாட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆஃபர்ட்ரி. சண்டே போகிறீங்க, பிள்ளைங்க உங்களுக்கு முக்கியம், எப்படியாவது வாங்கிடுங்க, அப்பா அம்மா கையிலேருந்து வாங்கி நீங்களும் போடணும். எதுக்காக போடுறீங்க? நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு, நல்லா வளர்கிறதுக்காக. சபை நீங்கள் என்ன சபையை வளருங்க எப்போவுமே. அதான் தேவன் சொல்கிறாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க. இது செய்யலைன்னு சொன்னால் நம்மளுக்கு பிரச்சனை. சும்மா இருக்கும்போது பெ பிசாசு நோண்டிகிட்டே இருப்பான். இது வா சடைச்சதுன்னா சான்ஸ். இப்போ நீங்கள் அவனுடைய பவரை எடுக்கிறீங்க. இப்போ ஆபிரகாம் வந்து இது மாதிரி டைட்ஸ் கொடுத்தாரு. கொடுத்த உடனே ஆண்டவர் கொடுத்தார், எல்லாவற்றிலும் தசமாக கொடுத்தான்னு போட்டிருக்கோம். ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆண்டவர் பேசுகிறாரு, பயப்படாத ஆபிரகாம், நான் உனக்கு துருகமும் பய பலத்த கேடகமாக இருக்கிறேன். I am your டிஃபென்ஸ்ன்றார். வேற என்னம்மா டிஃபென்ஸ் வேணும் உலகத்தில்? Creator of the heaven he comes and tells defence. So அது பண்ணுங்க. ஆக்சுவலாக டைட்ஸ் கொடுக்கும்போது கூட, உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், டைட்ஸ் கொடுக்கும்போது கூட இந்த வசனத்தை விசுவாசத்தோடு கோட் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் எங்களால் ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியும். அதை see, we are spending we are spend spending on various ministries. இப்போ ஆக்சுவலாக இப்போ இப்போ நிறைய மினிஸ்ட்ரிஸ் நாங்கள் டிஸ் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி, அந்த ministry, even prison miss ministry, hospital ministry, இதெல்லாம் போயிட்டுருக்கு. சில்ட்ரன் மினிஸ்ட்ரி போயிட்டுருக்கு தெரியுமா உங்களுக்கு? நிறைய பிள்ளைங்களுக்கு போய் இங்கே ஹண்ட் பண்ணிட்டு வராங்க.
சரி, அது நடக்குது. இந்த பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணால் உங்களுக்கு புரியும் என்ன. சரி, உ எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரியணும். ஏன்னா நீங்கள் சில்ட்ரன், உங்கள் மனசில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தெரிஞ்சிடும். அது இந்த காலத்து பிள்ளைங்க ரெண்டு வயசுல இந்த ஜீவன் பண்ணுற பார்த்து பா பார்த்தீங்களா? வந்த உடனே அவனுக்கு அவனுக்கு தைரியம், அவனுக்கு என்ன தைரியம்னா, இந்த ரூமில் வந்து அவனுக்கு யாரும் ஹார்ம் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு தைரியம். வெளியே போனால் அவங்க அம்மா கிள்ளுவா, இல்லாட்டி ஏதாவது பண் இது இது கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக அந்த இது இருக்கும். அதனால் இவன் சைலண்ட்டாக இங்கே ஒரு இருந்து இங்கே உட்காந்துடுறான். மேபி இவன் இவனும் சின்ன வயசுல விட்டுருந்தா கூட இவன் ஒன்றும் செய்திருப்பான். இவன் அப்படி வளர்க்கல, இவன் குவைட் டைப். ஒவ்வொரு பிள்ளைங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று இருந்துச்சு. அப்புறம் ஆஃபரிங். அப்புறம் அடுத்தது வந்து ஆர்ம்ஸ், தான தர்மங்கள். சரி, கர்த்தர் வந்து உன்னுடைய இதில் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் தான தர்மங்கள்லாம் பண்ணு, ஏழைங்களுக்கு, இப்போ பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்கணும். மூன்றாம் இனத்தவர் அவங்களுக்கும் why they come to the prostitution? Because they don't have money to eat. So they have to do the dirty work to get the money. பாவம் படுங்க, அவங்க பாவிகள்னு சொல்லிடலாம் ஈஸியாக. ஆனால் அவங்க படுற பாடு எவ்வளோ தெரியுமா? So not all prostitutes are bad. Let me honestly tell you, நம் இதை பற்றி ஆராய ஆராய தேவனோட ஈடுபட்டு எல்லா மனுஷனையும் நேசிக்கிறார் அவர். நம்ம நினைக்கக்கூடாது கிறிஸ்டியனை ஒன்று தான் நேசிக்கிறார், இல்லை அப்படிலாம் கிடையாது. இந்துஸையும் நேசிக்கிறார், புத்திஸ்டையும் நேசிக்கிறாரு, எல்லாரையும் நேசிக்கிறார். நம்ம அவரை பிள்ளைன்னு சொல்லிக்கிறோம். ஆனால் என்ன செய்கிறோம்? நம்ம எதிராளி கஷ்டப்படும் போது உதவி செய்கிறோமா? இதுதான் பாயிண்ட். அடுத்தது என்னென்னா, அடுத்தது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இப்போ இது வரைக்கும் மூணு பாயிண்ட் மூணு மூணு பாயிண்ட்டாக சொன்னேன், மூணு பாயிண்ட் சொன்னேன்.
மூணு.
இப்போ நாலாவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இது வந்து இருபது percent of your one lakh. One லேக்கில் கழிச்சிக்கிட்டே வராதிங்க. It will not going it's not going to work out. எல்லாமே base amount is one lakh. One லேக்கில் பத்தாயிரம் டைட்ஸு, பத்தாயிரம் ஆஃபரிங்கு, பத்தாயிரம் ஆர்ம்ஸ், இருபதாயிரம் இது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்.
இன்வெஸ்ட்மெண்ட்.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போய் என்ன பண்ணுவீங்க? சின்ன வயசுலேயே உங்களை மாதிரி பிள்ளைங்க தான் ஃப்யூச்சரை ஹோல்ட் பண்ணுறீங்க. உங்கள் அப்பா அம்மாக்கிட்ட காசு வாங்குவீங்க கண்டிப்பாக, இன்றைக்கி செலவுக்கு அப்படின்னு கொஞ்சம் வாங்குவீங்க, இல்லாட்டி ஏதாவது கேட்டு வாங்குவீங்க. அதை சொல்லுங்கள், நேராக உங்கள் அப்பா அம்மாட்ட போய் கேட்டு, எனக்கு அதெல்லாம் கொடுக்காதீங்க, என் என் பேரில் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. திருப்பி எடுத்து செலவழிச்சிடக்கூடாதுல்ல, அவங்க எடுத்து செலவழிச்சிடக்கூடாதுல்ல. இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் சொல்லும்போது, பெரியவங்க இருக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். இது ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன்.
ஸோ இன்வெஸ்ட் பண்ண சொல்லு இருபது பர்சன்ட்டு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஆள் இப்போ நீ சம்பாதிக்கிறேன்னு சொன்னால் உன் பிள்ளைக்காக இப்போயே சேர்ப்பு தொடங்குறேன். சரிச்சா? நீ பதினெட்டு வயசு வேலைக்கு போகிற, பதினெட்டு வயசுலேருந்து இருபது பர்சன்ட்டு உன் டோட்டல் இன்கம்லேருந்து பே பண்ணுற. எதுக்கு சேவ் பண்ணுற? நாளைக்கு உன் ஃப்யூச்சர் பிளான்டை தான் போக முடியும் ஒரு ஃபேமிலி, இல்லாட்டி அது செல் செல்லாது. பேலன்ஸ் இருக்கிறது ஐம்பது பர்சன்ட்டு. இந்த ஐம்பது பர்சன்ட் தான் ரெண்ட்டு, தோல், துருத்தி, எல்லா எக்ஸ்பென்சஸும், ப்ரொவிஷன். இதுதான் ஜூஸ் செய்கிறாங்க. இன்றைக்கி உலகத்திலே யார் பணக்காரங்க கேட்டால் அவங்க தான். ஏன் அவங்க இந்த மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணுறாங்க? இது ஆண்டவர் கொடுத்த மெத்தடாலஜி. அவங்களுக்கு ஒன்றும் முளைக்கலை, எதுவும் புதுசாக ஆண்டவர் இல்லை. அவங்க ஆண்டவர் முதலே சொல்லி கொடுத்தது தான் ஃபினான்ஷியல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் இஸ்ரேலைட்ஸ். அவங்க ஜூஸ் எல்லாமே இந்த பிரின்சிபல் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் ஒரு பையன் வந்து ஆக்சுவலி நார்மலாக ஆனால் வந்து பதினெட்டு வயசு ஆகும்போது, பதினேழு பதினெட்டு வயசு ஆகும்போது வீடு வாங்கிட்டுவாங்க. இதே பிரின்சிபல் அப் அப்ளை பண்ணுறான். ஒரு பையனுக்கு அவங்க அப்பா பத்து டாலர் கொடுக்குறார் ஒரு நாளைக்கு. இது அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரேன். பத்து டாலர் கொடுத்தா இதே வேலையை பண்ணுறான் அவன். ஒரு பையன் வந்து he was a bill millionaire when he was seventy eighteen years old. Already ஒரு வீடு வாங்கிட்டான். இந்த வயசுலேயே நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் உண்டு. அதை சேர்த்துட்டேன்னு தைரியமாக பேங்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு வைக்காதீங்க. கையில் கொண்டு போய் மைனர் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி போட்டுருங்க. உங்கள் அப்பாவை அவங்க அம்மாவை யாரையாவது போட்டு சொல்லி நீ மைனர் அக்கௌண்ட் இருந்து நீ தான் ஆப்ரேட்டபுளாக வச்சுக்கோ. இருக்குது, ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரோ அதை வச்சுக்கிட்டு போட்டுரு, மறந்துடு. அந்த அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிறதே மறந்துடு. பாஸ்புக் கொண்டு தான் உன்கிட்ட இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது.